நினச்ச மாதிரி ஐடி கொடுத்துட்டாங்க. நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் ஜி ஃபேம். வா, எத்தனை நாள் ஆச்சு? மணி இப்போ 2 மணி ஆகுது. எப்படி லைட்டை போட்டுக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. Welcome back G fam. How are you? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:40 ஆகுதுங்க. இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம். நேற்று பிளாக் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொய்யால நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு டெர்மினேட் ஆன ஐடி கொடுத்துட்டாங்க. அது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு இங்கேருந்து ஆன்லைன் போகலான்னு பார்த்தோம், முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக கிளம்புறோம். இங்கேருந்து முதல்ல நான் வாஷ்ரூமுக்கு தான் ஃபஸ்ட்டு ஓடுறேன். ஏன்டா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு வாஷ்ரூமில் கொஞ்சம் போயிருந்தேன். என்னோடய வண்டி சாவி, ரூம் சாவி எல்லாத்தையும் அங்கே மேலே தொங்க விட்டேன். எவனும் உள்ளே இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அதை எப்படியாவது கேட்டு வாங்கணும். வாங்க, யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இல்லை இருக்காங்களான்னு தெரியல, இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ இருங்க, எடுத்துக்கிறேன். ஓகே, கிடச்சிருச்சு. இப்போ வாங்க, கூட கொண்டு இப்போ நம்ம கிளம்பலாம். பைக்காரங்க மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி மார்னிங் டைமில் இங்கே தான் இருப்பாங்க. கார்காரங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம் ஆஃபீஸ்க்கு. அண்ட் டெர்மினேட் ஆன ஐடிக்கு பதிலாக வேறு ஐடி வாங்குவோம். அண்ட் எங்கள் நேமில் போடுறேன்னு சொன்னால் அந்த ஐடியா என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேட்டு விசாரிப்போம். ஜி ஃபேம், நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. எல்லாம் பலினோவாக நிற்கிது. புது கார்ஸ்லாம் அங்கே இருக்குது. நிறைய பேத்துக்கு கொடுத்து முடிச்சுட்டாங்க. இனிமேல் கஃபாலா எடுக்க வர்றவங்களுக்கு காரு கிடையாது. ஸோ இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் மந்த் தான் கார் வருமா. இப்போதைக்கு நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். கிளம்பி என்ன சூடு வண்டியில், வெயிலில் நிற்கிதுல. இங்கெல்லாம் வண்டிக்கு மரியாதை இல்லைங்க. அப்படியே கண்ணா பின்னான்னு கொண்டு வந்து புது காரெல்லாம் பாருங்க எப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஷெட்டோ ஒரு யாடோ இப்படி டீசெண்டாக போட்டு வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. எனவே ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். கிளம்பலாம் வாங்க நம்ம. ஓகே ஜிஃபேம், வண்டி நல்லா பவர் அப் பண்ணியாச்சு, ஏசி போட்டாச்சு, குளு குளுன்னு எல்லாத்தையும் தட்டி விட்டாச்சு. ஸோ இப்போ பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு எடுப்போம். நம்ம வேலை என்றைக்காவது முடியுதான்னு பார்ப்போம். பிஸ்மில்லா ரஹ்மான் இப்ராஹிம். இல்லை என்னன்னா தெரியாதனமாக அந்த கீட்டாவில் நான் முதல்ல ட்ரை பண்ணிவிட்டேன். அது ஒரு ஒம்பா போச்சு. இப்போ இவ்வளோ ஒம்பாயிட்டு இருக்கு. இப்போ அதனால் போயிடுமா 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 போயிடுமா. ஒருத்தன் எப்படி நிற்கிதே, ரெண்டு பக்கமும் வண்டி நிற்கிது கைஸ். அதனால் இப்போ நம்மளால் வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஸோ கைஸ், இதுதான் ஆரிது எனர்ஜி செட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பக்கமும் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம அழகாக போக போகிறோம். போயிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு விசிட்டை போட்டு என்ன தான் ஐடியா ஆச்சு, அப்படி இல்லையா நீ விட்டுருப்பா நான் அங்கர் ஸ்டேஷன்லேயே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கர் ஸ்டேஷனில் ஓட்டிக்க வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும். ஸோ ஆடுதோ நம்மளோட கேமரா அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், ஆடுது ஆடுது. ஏன்னா அந்த இதாகுதுங்க ஹோல்டர், இந்த ஹோல்டர் கொஞ்சம் சரியில்லை, லைட்டாக ஆடுது. ஸோ இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணுறேன். ஒரு 2 சைட் டேப் வச்சு தான் ஆடாமல் அதை ஒரு ஐடியா பண்ணணும். நம்ம இப்படி இருந்தால் ஆட தான் செய்யும். கடமுடா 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 கடமுடான்னு ஒரு அவுட்டர் சிட்டியில் தான் நம்மளுக்கு தெரியுதுங்களா. உங்களுக்கு பார்த்தாலே அவுட்டரில் தான் நமக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம வந்து ரூமு எல்லாமே இங்கே தான். நிறைய இஸ்திராஸ் இருக்குது, இவங்க பார்ட்டி பண்ணக்கூடிய இடங்கள். அப்புறம் வீடு கூட பாருங்கள், அப்படியே கட்டிக்கிட்டே வராங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் கதை. பார்க்கலாம் என்னன்னு. கொடுங்கப்பா கொடுங்கப்பா, ஐடியா கொடுங்கப்பா, சீக்கிரம் கொஞ்சம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ரெக்கவர் ஆகிடலாம் ஜிஃபேம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக சரியான வருமானம் இல்லாமல் எப்படி ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கோன்றது எங்களுக்கு தான் தெரியும். என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதுக்கு தான் கஃபாலா மாறணும், உடனே ஐடி கிடச்சிருன்னு. இப்போ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஆல்ரெடி ஹவுஸ் டிரைவரில் இருக்கும்போதே ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால் அங்கே போய் பிளாக் லிஸ்ட்டில் விழுந்துருச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ இவ்வளோ நேரம் ஆகிட்டு இருக்கு. லட்சி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி தான் எல்லாமே. இது இல்லைன்னா நான் இப்போ அடுத்தது ஜாயஸ் ஒன்று போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஜாயஸ் போட்டு வாங்கிப்பேன். அப்படி இல்லைன்னா அங்கர் ஸ்டேஷன் போட்டு கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் அதிலே பூந்துட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அங்கர் ஸ்டேஷனில் ஆர்டர் நிறையா இருக்குது. பாருங்க, வண்டி எப்படி அடிச்சு நொறுக்கி நிப்பாட்டி வச்சிருக்கான் பாருங்க. இதை இடிச்சவன் வேறு யாரும் இல்லை, லெஃப்ட் சைடில் தான் நிற்கிறான். கியா பெகாசு கிட்டேருந்து அடிச்சிருக்கான் அப்படியே டேரெக்டாக டோர்லேயே வந்து. எப்படி அந்த அளவுக்கு கவனிக்காமல் அப்படியே அடிக்கிறாங்கன்னு தெரில. இந்த ஏரியா இப்போ இந்த நான் டேர்ன் அடிக்கிற இந்த ஒரு ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. நம்மளுதுன்னு இல்லை, நிறைய பேருடைய வண்டி இங்கே நான் இங்கே வந்ததுலேருந்து பார்த்துருக்கேன். இதோட 2 ஸ்விஃப்ட் டிசைரு, இப்போ ஒரு டொயோட்டா யாரிஸு, இப்போ ஒரு கியா பிகாஸு. நான் இப்போ எத்தனை வண்டி பார்த்தாச்சு பாருங்க. எல்லாமே அடித்ததுலேருந்து இங்கே தான் நிற்கிது. எதனா திருட்டு வண்டியா இல்லை கம்பெனிக்காரன் எடுத்துக்கலாம்னு சொல்லி லூஸில் விட்டு வச்சிருக்கானா அப்படின்றதும் என்னன்னு தெரியல. ஓகே, ஸோ ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நேராக போவோம். யார் யார் இருக்கான்னு தெரில. இன்றைக்கி வெள்ளியா சனிக்கிழமை. சனிக்கிழமைன்றதால எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க, எத்தனை பேர் இல்லைன்னு தெரில. இன்றைக்கி வேலை நடக்குமா இல்லையான்னு கூட தெரியல. பார்க்கலாம் வாங்க, எதையாவது ஒன்று ஆனால் போட்டுட்டு தான் போகணும். சரி, let's check ஜிஃபேம். Okay ஜிஃபேம், so ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரி ஐடி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப happy, really so happy. So ID கிடச்சிருக்கு. என்னோடய நேரம் பாருங்கள், கரெக்டாக அங்கேருந்து இங்கே நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தோம். ஸோ கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே உட்காந்து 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 வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். வேடிக்கை பார்த்து முடிச்ச உடனே ஒருத்தர் அங்கேருந்து உள்ளே வந்தான், ஒரு பையன், I think மசரிக்காரங்க, மிசர் நாட்டு சேர்ந்தவங்க. ஸோ அவங்க அங்கேருந்து வந்துட்டு எனக்கு இந்த டெய்லி 30 எல்லாம் கொடுத்து என்னால் ஓட்ட முடியல, சாரி கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே இருந்தாலும் என்ன பண்ணிட்டேன், நான் பார்த்தேன், ஆஹா எவனோ ஒருத்தன் க்ளோஸ் பண்ண வந்திருக்கான்டா, இவனை நம்ம க்ளோஸ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவன்ட்ட சொன்னேன், க்ளோஸ் பண்ணுறாங்களே இப்போ அந்த ஐடியா எனக்கு ஒழுங்கு மரியாதை இதில் போட்டு கொடு அப்படின்னு போட்டு கொடுத்தா. அப்புறமா நான் கேட்டேன், எதுக்கு அந்த பையன் வந்து ஐடி க்ளோஸ் பண்ணாப்புல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் அது வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருந்தோம், ரெண்ட்டுக்கு இப்போ கிடைக்கிறதில்ல, முன்னாடி விட்டதெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தவங்க ரெண்ட்டுக்கு விட்டுருந்தேன். ஸோ அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, டெய்லி 30 ரியால், மாதம் 900 ரியால் ஐடிக்கு ரெண்ட்டு, மாதம் மாதம் இங்கே வந்து ஓட்டின காசை வாங்கிக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த ஆள் எனக்கு வேணாம், டெய்லி 30 ரியால் செட் ஆகலை. ஏன்னா ஒரு ஃப்ரீலான்சர்னால் அப்பப்போ ஓட்டுவேன், அப்பப்போ ஓட்ட மாட்டேன், சும்மா ஒரு நாளைக்கு 1-2 தான் ஓட்டுவேன். ஆனால் டெய்லி 30 ரியால்னா 3 ஆர்டராவது மினிமம் டெய்லி ஓட்டி ஆகணும் இவங்களுக்கு வாடகை கொடுக்கறதுக்காகவே. அது எனக்கு செட் ஆகாதுப்பா, எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் லக்கு நான் போய் உக்காந்தேன்னா இப்போ எனக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரெஸ்டாரண்ட்டு போகிறேன் சாப்பிட.
தோசை கீசை எதனா வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம இப்போ ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஐடியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சார் சார்னு இப்போ ஓட ஆரம்பிக்கலாம் ஜி ஃபேம். ஓகேவா? Let's go. இன்றைக்கி எத்தனை ஆர்டர் முடிக்குதுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி மணி 12 ஆயிடுச்சு. கரெக்டான டைம் தானே அது டிஸ்பிளேல காட்டுறது. 12 ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் ஜி ஃபேம். வா, எத்தனை நாள் ஆச்சு? மாஷா அல்லா மாஷா அல்லா. ஒரு லைக்கு தட்டி விடுங்க ஜி ஃபேம். எவ்வளோ நாள் தெரியுமா இப்படி கடந்து அடாடாடாடா ஐடி இல்லாமல் அது இல்லாமல் இது இல்லாமன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணோம் ஜி ஃபேம். ஸோ இப்போ ஒரு வழியாக ஐடி கிடச்சிருச்சு. அண்ணனுக்கு 2 நாள் முன்னாடியே கிடச்சிருச்சு. நம்ம லக்கு தான், அன்லக்கி நம்ம டெர்மினேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஓகே, ஆனில் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். போயிட்டு welcome ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு, தோசை நல்லாயிருக்கும், கொஞ்சம் மொருவில் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி தோசையை சாப்பிட்டுட்டு நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஜிஃபா. Let's go. First order எடுக்கும்போது உங்களை கூப்பிட்றேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஒரு 21 ரியாலுக்கு பெட்ரோல் உள்ளே போயிட்டுருக்கு பெட்ரோ ஆப்பில். அதுக்கான சிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே உங்களுக்கு தெரியும், இந்த இதுதான் அந்த சிப்பு. அவங்க மொபைல் வச்சு இப்படி ஸ்கேன் பண்ணுவாங்க. நம்ம கம்பெனியில் இருக்கிற எல்லார் வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 40 ரியாலுக்கு தான் பெட்ரோல் அப்படின்னு சொல்லி அலௌடு இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த 40 ரியாலுக்கு இப்போ அவங்க பெட்ரோல் ஏற்றிட்டு இருக்காங்க. டெய்லி, அதாவது 24 ஹவர்ஸ் ஒரு தடவை நமக்கு வந்து போட்டுக்கணும். 18 ஃபுல்லாக ஆகலைங்க, அப்பயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஓட்ட ஓட்ட ஓட்டிக்குவோம். ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நமக்கு கிடச்சிருச்சுங்க. ஃப்ரீலான்சர் ஐடி தான். நம்மளோட ஐடி ரெடி ஆகிற வரைக்கும் இந்த ஃப்ரீலான்சர் ஐடியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சர்ச்சிங்கில் இருக்குது, ஆனால் இன்னும் ஒரு ஆர்டர் கூட வரல. அண்ணன் 1 ஹவராக சர்ச்சிங்கில் இருக்கான், அவருக்கும் ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வரலை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக இருக்குது. ஓகே, ஸோ பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்டருக்காக தான் வெயிட்டிங்கு. வரட்டும், எங்கன்னா ஓரமாக போயிட்டு இப்போ நிற்போம். ஆறிது, இதெல்லாம் ஆர்டர் வர்ற ஏரியா தான். ஸோ இருந்தாலும் வராமல் இருக்குது, ஏன்னு ஒன்றும் தெரியல. Because of this is freelancer. பாருங்க, அண்ணன் ஃபோன் அடிக்கிறாரு, பேசிட்டு வராருங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ நம்ம கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். அண்ணன் கிட்ட போயிட்டு இருக்கிறாரு பாருங்க. அது அவர் வண்டி, இது நம்ம வண்டி. ஸோ ஆஃபீஸ்க்கு தான் திரும்பி ஒரு விசிட் போட்டோம். என்னடா ஐடி வாங்கிட்டு அப்போ ஏன் திரும்பி ஆஃபீஸ் பக்கம் வந்த அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருக்கணும், அதுதான் சரி. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம், ஐடி வந்து கொடுத்தாங்கல்ல, ஒன்றும் அவ்வளோ பெருசாக அதில் ஆர்டர் வர மாதிரி தெரில. ஏதோ ஐடி இது மறுபடியும் கோளாறாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம். இல்லை அப்படி கிடையாது, இப்போ கொஞ்சம் கேட்டால கம்மியாக தான் இருக்குது. அதாவது ஃப்ரீலான்சர் தானே நீங்கள், அதனால் ஃப்ரீலான்சருக்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் சேலரி ஐடி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு ஊர்பட்ட வேலை இருக்குது, நீங்கள் அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ணனுக்கும் நேற்றுலாம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம், வரல. இன்றைக்கி ஒரு 1.5 மணி நேரமாக அது ஆன்லைனில் இருக்குது, அப்பயும் வரல. என்னடான்னு கேட்டுட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு ஹங்கர் ஸ்டேஷனில் ஆல்சோ ஜாயின் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே அந்த ஐடி வந்து ஹங்கர் ஸ்டேஷன்லாம் உடனே ரெடி ஆகிடும். இன்றைக்கி ரெடி ஆகிடும் மேபி, இல்லை நாளைக்கு ஆகிடும். ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. அதாவது தம்மாமு இல்லைனா ரியாத்து. ரியாத்து ரொம்ப இதாக இருக்குது, அல்கசீமில் இருக்குன்றாங்க, அபாவில் இருக்குன்றாங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தமாமில் ஓட்டலான்னு ஐடியா. பட் தமாமில் எங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ரூமு அவைலபிலிட்டிலாம் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். ஷேரிங் ரூமு காசு கொடுத்து இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பார்த்துட்டு நமக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க நேராக போவோம். என்னுடைய அந்த நிசான் சென்ட்ரா இருக்குது, அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே ஒரு இது ஹசாசான்னு சொல்லுவாங்க, அந்த சைலன்சருக்கு மேலே ஆக்சிஜன் சென்சார் மாதிரி ஒன்று வரும் தெரியுமா, அது முடிஞ்சால் வாங்கி மாற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன்னா வண்டியில் இப்பயுமே கியர் செஞ்சதுக்கப்புறமே கொஞ்சம் மைன்யூட்டாக சின்ன பிக்கப் இஷ்யூ இருக்குது. அதுவும் இல்லாமல் கியர் செஞ்சுருக்கோம்ல நம்ம, அதனால வந்து அவங்க கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கம்ப்யூட்டரில் இப்போ நம்மளுக்கு அந்த ஹசாசான்னு சொல்லுவாங்க அரபியில், அதாவது அந்த ஆக்சிஜன் சென்சாரு, அதை வந்து மாற்றணுன்றாங்க. அதை நம்ம இன்னும் மாற்றலை. ஸோ அது என்ன நிலைமையில இருக்குன்னு எடுத்து பார்த்துட்டு க்ளீன் பண்ணி கூட போட முடியுமான்னு சொல்லி பார்த்துட்டு போடுவோம். போட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவோம் ஜிஃபேம். இப்போதைக்கு போவோம். ஏன்னா ஐடி இல்லை, கம்பெனி பெட்ரோலை போட்டு எதுக்கு ஊதி தள்ளிக்கிட்டு. அதனால் இப்போ நம்ம என்னோடய வண்டி வேலையை பார்க்க போகிறோம். Because வண்டி ரெண்ட்டு கொடுக்கணும், வாங்குற கஸ்டமருக்கும் கொஞ்சம் நல்லா கொடுக்கணும்ல வண்டி, அதனால தான் அதை ரெண்ட்டு கொடுவோம். அப்படி சேல்ஸுக்கு ஆள் வந்தாங்கன்னா பர்ஃபெக்டாக அதை சேல்ஸுக்கு கொடுப்போம். பார்த்துக்கலாம் எப்படி நடக்குதோ. Let's go G fam. இப்போ நம்ம நேராக அண்ணன் நடன ரூமுக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம். கைஸ், ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு போகல, மறுபடியும் ஹோட்டல் கிட்ட வந்துட்டோம். அண்ணன் சாப்பிடணுமா. நம்ம இப்போ எங்கே போனோம் அப்படின்னா வண்டியை எடுத்துகிட்டு நேராக ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து ஹங்கர் ஸ்டேஷனுக்கு அப்ளை பண்ணிவிட்டு, நம்ம ஆஃபீஸ்லேயே தான் ஹங்கர் ஸ்டேஷன் அப்ளை பண்ணிவிட்டு நேராக H+ போனோம். H+னா அண்ணன் நடுவில் ஹங்கர் ஸ்டேஷன் ஓட்டினாங்களே, எல்லாருக்கும் இப்போ ஹங்கர் ஸ்டேஷனில் ஆஃப் பண்ணாங்க ஃப்ரீலான்சர் எல்லாமே. ஸோ அந்த ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கஃபால் ஐடி தான் இருந்தாலும் எல்லாமே இப்போ ப்ராப்பர் கஃபாலால் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சாப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எடுத்துட்டாங்க, எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஆஃப் ஆயிடுச்சு. காசு வரும்னாங்க. ஏன்ப்பா இன்னும் வரலன்னு சொல்லி கேட்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ இப்போ வந்துடும் அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்துடும் மேபி இன்ஷால்லா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கணக்கு கணக்கு எழுதிட்டு வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ போயிட்டு சாப்பிடுவோம், மறுபடியும் இப்போ ரூமில் போய் உட்காருவோம். ஏன்னா இந்த ஃப்ரீலான்சர் ஐடியில் ஒன்றும் வியாபாரம் இல்லை. கம்பெனி வண்டியை வச்சுக்கிட்டு எதுக்கு பெட்ரோலை வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு ஹங்கர் ஸ்டேஷனில் போட்டு விட்டலான்னு ஒரு ஐடியா மாற்றிருக்கோம். Let's see. அதாவது கஃபாலா, அதாவது நம்மளுடைய ஃப்ரீலான்சர் சேலரி ஐடி இன்னும் வரலல்ல, அது வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் ஹங்கர் ஸ்டேஷன் ஓட்டலான்னு இருக்கோம். வாங்க பார்க்கலாம் என்ன இதுன்னு. ஜி மேம் சாப்பிட்டாச்சு. ஒரு வழியாக பாகிஸ்தானி ஸ்வீட்டு கடைக்கு வந்திருக்கோம். விதவிதமாக ஸ்வீட் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட போக இதை எடுத்து கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சுருக்கோம். நேராக ரூமுக்கு போவோம். இப்போ இங்கேயே சாப்பிட போறியா? ஆமாம். ஸோ இதை அப்படியே நேராக இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஃபாலுதா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணோடனே இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஒரு ஃபாலுதா, ஒரு கீரு, இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஜி ஃபேம் வாங்க போகலாம். ஜி ஃபேம் மணி வந்து 8 ஆகி விட்டதோ. ஸோ இப்போ நம்ம வந்து அஞ்சிரல் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு சில பொருள் தேவைன்னு. இப்போ இதுலேருந்து நடந்தே போயிடலாம், சைடில் போடுது.
ஒரு சில பொருள் வாங்குறதுக்காக நாம் இப்போ வந்து இருக்கிறோம் இங்கே. இங்கேருந்து நம்ம வாங்கிட்டு கிளம்புவோம். என்ன பொருள்னா நான் வாங்கின பிறகு காட்டுறேன் உங்களுக்கு என்ன பொருள். சும்மா ரூமில் போட்டு வைக்கிறதுக்காக. மேலே ஆள் இருக்காங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ரூமுக்கு ஆக்சுவலாக இப்பயே வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட 2 மணி 2:30 மணி ஆகிட்டு இருக்கு. அப்படியே நம்மளோட ரூம்ல இங்கே பாருங்க, மேலே துணி தொங்க விட்டுருக்கேன். இந்த பக்கம் லுங்கி, இந்த பக்கம் போட்டு எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருக்கோம். மணி இப்போ 2 மணி ஆகுது. எப்படி லைட்டை போட்டுக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, because அவங்க இப்போ தான் டியூட்டி விட்டு வந்திருக்காங்க. பட் மற்றவங்களுக்கு எப்படி டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம வேலையை பார்க்கணுமோ அது அவங்களுக்கு தெரியாது. என்னத்தான் நம்ம சொல்கிறது ஒன்றுமே இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆல் திங்ஸ் இப்படி தான். எங்கே பாருங்க, லேப்டாப் பாருங்க, எங்கே சொறி வச்சிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மறைச்சி மறைச்சி வச்சு தான் போல போட்டணும். Because ஒரு 8 9 பேர் 10 பேர் இருக்கிற ரூமில் பொருளை நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வச்சுக்கணும். எனவே ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மேபி நம்மளுக்கு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நைட்டு வந்துரும்னு சொன்னாங்க, வரல. நாளைக்கு நமக்கு கீட்டாவும் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க, வந்தால் ஓகே. நாளைக்கு ஹங்கருக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம், அதுவும் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டில் ஃபஸ்ட்டு எது வருதோ அதை நம்ம எடுத்து போட்டு ஓட்ட போகிறோம். பட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கீட்டாவுக்கு தான் இருந்தாலும் பார்க்கலாம். 1ஆம் தேதி வரைக்கும் நம்ம கூட என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி ஸ்டேபிளாக ஏதாவது ஒரு இதில் நம்ம ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ பார்க்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் கேட்கும், கேட்காம போகலாம் எனக்கு தெரிஞ்சு. Because எல்லோரும் இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸ் யாருக்கும் ஆகக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Bye bye.